பாருங்கள், நம்ம குதிரைவாலி அரிசி தான் பொங்கல் வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து திணை அரிசி வாங்கியிருக்கோம். திணை அரிசியில் இன்றைக்கி பொங்கலுங்க. இன்றைக்கி ஒரு ஆளுக்கு சாப்பிட்றதுக்கு 100 கிராம். நாங்கள் 2 பேர், எங்கள் பையனும் நானும் 2 பேர்த்துக்கு இதில் 200 போட்டிருக்கேன். 200 போட்டால் இதில் வந்து அரை அளவு பாசி பருப்பு போடணுங்க. போட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம்னாச்சும் ஊற வச்சிடணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதில் ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ சத்துங்க. இதில் 4 ஸ்பூன் போட்டால் 50 பருப்புங்க. இதை போட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சு நம்ம இப்படி தண்ணியில் நல்லா ஒரு 2-3 தடவை ஊற வச்சிடணும், கழுவிடணுங்க. 2 தடவை நல்லா 3 தடவை கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே ஊற வச்சிடணுங்க. இதை ஊற வச்சுட்டு இதுக்கு வந்து ஒன்றுக்கு வந்து நம்ம 2 மடங்கு சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் ஊற்றிடணுங்க. 100 கிராம் அளவு கிளாஸ் பிடிக்கிறதுல அதில் ஊற்றிடணும். 1க்கு 200 தண்ணி ஊற்றணும். இப்போ 2 உலக்கு எடுத்துருக்காம 400 தண்ணி ஊற்றணும். அந்த பருப்பு போட்டிருக்காம அதுக்கு ஒரு கிளாஸ் சேர்த்து 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றணுங்க. 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி அளவாக உப்பு போட்டு நம்ம பொங்கலுக்கு எப்பயும் ரெடி பண்ணுற மாதிரி மிளகு சீரகம் அந்த இதை வெடிக்கவுமே இந்த தண்ணியை தூக்கி ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 3 விசிலில் இறக்குனோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க வரகரிசி பொங்கல். நாங்கள் வந்து குதிரை அரிசி பொங்கல் வச்சுருக்கோம். இன்றைக்கி வரகரிசி பொங்கல் வைக்கலான்னு நினச்சிருக்கோம். நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப சத்தானதுங்க. பச்சரிசிலாம் வைக்காமல் இது நம்ம பாரம்பரிய அரிசியில் சாப்பிட்றனால நம்ம உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். இதில் அயன் சத்து நிறையா இருக்குது. இந்த ப்ரெஷர் சுகருக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும்.